ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த குதிப்பி மீனை துப்புராக்கலாமா? வாங்க துப்புராக்கலாம். பாருங்க, இதுக்கு சைட்டில் ரிப்பன் மாதிரி நல்ல ஒரு செட்டு
அப்படி எனக்கு பாவிக்கலாம் கட்டுறது.
ரிப்பன். ஆமாம், அப்படியே கடகடான்னு வெட்டுப்படுதில்ல ரிப்பன் மாதிரி, அதான் இங்கேயும் இருக்கு.
ம்.
அதுக்கு பிறகு இங்கே மேலே செட்டை, இது இது என்னன்னு சொல்கிறது, செட்டு என்ன?
செட்டு.
ம்,
நீச்சல் சட்டை.
நீச்சல் செட்டை. அதுக்கு பிறகு இந்த செதில தட்டுவோம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி. ஓகே, இனி வெட்ட வேண்டியா.
பத்து முட்டையை பார்த்தேன்.
ம், எவ்வளோ கூராக இருந்தது நண்பர்களே இந்த கத்தி. இப்போ பாருங்க, இனி துண்டு போடுவோம். இப்படி வெட்ட டக்குன்னு வெட்டுப்படும்.
அது சத இல்லை முட்டை.
ம், பார்த்தீங்களா? அதுக்கு பிறகு குடலுகள் கிட்டினிகள் எல்லாம் எடுக்கணும்.
ம்.
நான் வேணுமென்னாலும் நீங்கள் சின்ன நாம் வெட்டலாம். எங்களுக்கு இது காணுமே.
முழுசா போடுறோம்.
முழுசா முழுசாக போடுறதுனாலும் போடலாம். ஒரு நாளைக்கு இந்த முழுசாக செய்யணும் என்ன, இது ஆக பெருசு.
இந்த பெரிய இது இது ஆக பெருசு. கணக்கான எடுத்து.
ம், பார்த்தீங்களா?
ம்.
இனி தலை பார்த்தீங்களா, பூங்கொத்து பார்த்தீங்களா, எடுத்தாச்சு. அதுக்கு பிறகு இங்கே அந்த செட்டு அதில் இதை இந்த வாயோட சேர்த்து நான் வெட்டிடுவேன்.
அழகு.
சில பேர் இப்படியே போடுவினம், நான் போடுறதில்லை.
வாய் ஒரு மாதிரி வெட்டை.
வாயின்ற வாய வாயும் சேர்ந்து வெட்டுது என்ன.
ஓ. ம்.
இதையும் எடுக்க வேண்டிய உள்ள கூத்தி எல்லாம் எடுத்தோம்னா மீன் ரெடி. பார்த்தீங்களா நண்பர்களே? இந்த சைட்டில் செதில்கள் எதுவும் இருந்தால் இப்படி தட்டி விட வேண்டியா. இப்படித்தான் துப்புரவாக்கணும் நண்பர்களே. குதிப்பு மீன் சரியா?
குதி.
ம், குதிச்சு குதிச்சு துப்புரவாக்கக்கூடாது, சும்மா நின்று துப்புரவாக்குங்க.
ம்.
அதே மாதிரி இதை நாங்கள் இப்போ துப்புரவாக்குவோம்.
ம்.